Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய தளபதி படம் ஒரே நாள்ல பாத்தீங்கன்னாக்கா நாலாயிரத்தி ஐநூறு டிக்கெட் வித்து சாதனை படைச்சிருக்கு ஒரே ஒரு திரையரங்குல. எந்த திரையரங்கு தெரியுங்களா? ரோகிணி திரையரங்கு. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பெஞ்சன் புயல்ல பாதிக்கப்பட்ட மூன்று மாவட்டத்துக்கும் லாரி லாரியா நிவாரண பொருட்கள் அனுப்பிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பிறந்த நாள் இன்று பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இப்போ தலைவரின் சொந்தங்கள் அதிரடியா கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம தலைவருடைய தளபதி படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லாரும் இப்போ கொண்டாடிட்டு இருக்காங்க. ஹவுஸ்ஃபுல் காட்சிகளா போயிட்டு இருக்கு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஐம்பது வருடமா நம்மளை மகிழ்வித்து கொண்டிருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வாழ்த்த வயதில்லை, இருந்தாலும் வணங்குகிறோம். ஹாப்பி பர்த்டே தலைவர். நீங்க தலைவருக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி படம் பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல அதிரடி சாதனை பண்ணிருக்கு இங்க ரோகிணி திரையரங்குல. அவங்க அதிரடியா ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. இதை நினைச்சிருக்கேன் பாருங்க, பத்தாம் தேதி டிசம்பர் பத்தாம் தேதி இந்த ட்வீட் போட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரே நாள்ல பாத்தீங்கன்னாக்கா நாலாயிரத்தி ஐநூறு டிக்கெட் சோல்ட் அவுட் ஆயிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு சாதனை தாங்க. அதாவது ஒரே திரையரங்குல மட்டும் எப்படி இது சாத்தியம்? இது புதிய படம் கிடையாது, இது Re-release தான். இருந்தாலும் தலைவரின் சொந்தங்கள் இப்படி கொண்டாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த படம் புதிய படத்துக்கு ஈக்குவலா சொல்லலாம், அதோட அதிகமாகவும் சொல்லலாம். ஏன்னா இப்ப புஷ்பா படம் ரிலீஸ் ஆகி இப்ப ஆயிரம் கோடி வசூல் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த படத்துக்கே பாத்தீங்கன்னா அன்னைய தினத்துல ஒரே ஒரு ஸ்கிரீன் தான். ஆனா தலைவருடைய தளபதி படத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா மூன்று ஸ்கிரீன் போட்டிருக்காங்க. அதை நினைச்சிருக்க பாருங்க. இது எங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா சேலத்துல இருக்கிற ரோக்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த திரையரங்குல பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி படம் பாத்தீங்கன்னாக்கா மூணு திரையரங்கு. இது பாருங்க, மூணு ஸ்கிரீன்ல போட்டிருக்காங்க. இங்க ரெண்டு already housefull show. Pushpa two பாருங்க, ஒரே ஒரு ஸ்கிரீன் தான் போட்டிருக்காங்க. ஓகே, இது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு பெஞ்சல் புயல்ல பாதிக்கப்பட்ட மூன்று மாவட்டத்துக்கு தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா நிவாரண உதவி லாரி லாரியா அனுப்பியிருக்காங்க. இந்த செய்தி எந்த ஒரு நியூஸ் சேனல்லையும் வரல. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல அதை கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்படிதான் தலைவர் தெரியாம செஞ்சுக்கிட்டு இருக்காரு உதவி. ஆனா ஒரு நடிகர், ஏன் நேரடியா சொல்றேன், விஜய் அண்ணன் ஒரு நாலு பேரை கூப்பிட்டு அதுவும் அவங்க ஆபீஸ்ல வச்சு அவங்க போட்டோ ஷூட் எடுத்து விளம்பரம் பண்ணாங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் விளம்பரமே இல்லாம இந்த உதவி செஞ்சிருக்காரு. இப்பதான் இது வெளியே வந்திருக்கு பாருங்க. இதை பாருங்க, எல்லா மாவட்டத்துக்கும், கடலூர் மாவட்டம், இதை பாருங்க, விழுப்புரம் மாவட்டம், புதுச்சேரிக்கும் அனுப்பியிருக்காங்க. தனித்தனியா போயிருக்குங்க, லாரி லாரியா போயிருக்கு. இதாங்க தலைவர். தலைவருடைய குணத்தை பத்தி எவனாவது தப்பா பேச அவனுக்கு எப்படி பதிலடி கொடுக்கணும் அப்படின்றத நீங்களே கமெண்ட்ல சொல்றீங்க.
அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்போதுமே தான் செய்யும் உதவி பப்ளிசிட்டி இல்லாமல் செய்வார். இது பெஞ்சல் புயலுக்கு செஞ்ச உதவி, ஆனால் இப்போ தான் வெளியே வந்திருக்கு பாருங்க. எந்த ஒரு நியூஸ் சேனல்லையும் வரல, சீக்கிரட்டாக செஞ்சிருக்காரு என் மனுஷன். இதான் சூப்பர் ஸ்டார்னா சூப்பர் ஸ்டார். இதை கூட ஏன் நாம இந்த சேனல்ல போடுறோம் அப்படின்னாக்கா, சில நடிகருடைய ரசிகர்கள் இருண்ட உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இதை அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை.
அவ்வளோதான்.
நிவாரண உதவி தான் இப்படிதான் களத்துக்கே நேரடியா அனுப்பி வச்சு அவங்க பயன்படும். தலைவரின் சொந்தங்கள் களத்துக்கே போய் அழகா டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சல்யூட் வைக்கலாம். ஏன்னா இவ்வளோ கடின உழைப்பு அவங்க செலுத்தியிருக்காங்க. கண்டிப்பா அவங்களுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு தலைவருக்காக களத்துல இறங்கி மக்களோடு மக்களாக இவங்க உதவிகளை செய்திருக்காங்க. கண்டிப்பா அவங்களுக்கு பெரிய வாழ்த்துக்களை சொல்லணும். நீங்களும் வாழ்த்துக்களை சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை எதிர்த்தாங்க, தலைவருடைய படத்தை எதிர்த்தாங்க. யாருன்னு தெரியுமா? டாக்டர் ராமதாஸ், அதாவது பிஎம்கே, பாட்டாளி மக்கள் கட்சி. இப்போ அவங்களுடைய பேத்தி படம் எடுத்திருக்காங்க, தலைவருக்கு அழைப்பு. ஏன்னா தலைவரை வச்சு பப்ளிசிட்டி பண்றாங்க. இதுதாங்க சின்ன வட்டத்துக்குள்ள இருக்கும். இப்போ தலைவரை யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் பேசினாங்களோ இன்னைக்கு தலைவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறாங்க. அதனால விஜய் அண்ணனை கூட பேசுறது கொஞ்சம் எனக்கு கூச்சமா தான் இருக்கு. ஏன்னா நாளைக்கு தலைவர் கூட வந்து நின்று அவரும் சாரி கேட்டாருன்னா அதுக்கப்புறம் பேசியது புண்ணியம் எல்லாம் போயிடும். இருந்தாலும் உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். இனிமேல் தலைவரை தப்பா பேசினா அதை பத்தி நம்ம எடுத்து சொல்லுவோம், உண்மையை மட்டும் சொல்லுவோம். ஆனா பேசினவங்கள தப்பா பேச மாட்டோம். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே பாத்தீங்கன்னா தலைவர்கிட்ட போய் நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு சாரி கேட்டு வராங்க. அதனால நாமளும் அவங்க தரம் தாழ்ந்து போயிடக்கூடாது. இருந்தாலும் அவங்களுக்கான அந்த உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். அவங்க செய்யும் நல்ல விஷயங்களா இருக்கட்டும், கெட்ட விஷயங்களா இருக்கட்டும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அப்புறம் விஜய் அண்ணனுக்கு நிவாரண உதவினா களத்துக்கே போய் கொடுக்கணுங்க. அவங்கள கூட்டு நாலு பேர், அதாவது களத்துல இருக்கிறவங்க, அவங்களால வந்து உதவி உங்களுடைய வீட்டுக்கு வந்து பெற முடியாது. நீங்க தான் அவங்க கிட்ட போயிட்டு நான் உங்களுக்கு இருக்கேன், துணையா இருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆறுதல் கூறி அவங்களுக்கு அந்த நிவாரண உதவியை கொடுக்கணும். அவ்வளவுதாங்க. நீங்க அவங்கள கூப்பிட்டு உங்க வீட்டாண்டியோ இல்லை உங்க ஆபீஸுக்கோ கூப்பிட்டு கொடுக்கறது அது நிவாரண உதவி கிடையாது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த பாருங்க, புதுச்சேரிக்கும் அனுப்பியிருக்காங்க தலைவர். இதுதாங்க மூணு மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லாருக்கும் நிவாரண உதவி வழங்கியிருக்காங்க. இந்த தகவலை எந்த ஒரு தொலைக்காட்சியும் எந்த ஒரு நியூஸ் சேனலும் வெளியிடலை. இப்போ எப்படியோ இது சமூக வலைதளங்களை வைரலாச்சு. அது யாரு? ரமேஷ் பாலா அவர் வெளியிட்டு இருந்தாரு.
இவங்க தாங்க சங்கமித்ரா. இவங்க டாக்டர் ராமதாஸ் அவருடைய பேத்தி, அன்புமணி ராமதாஸ் அவருடைய மகள், எல்லாருக்கும் தெரியும்.
அலங்கு இவங்க தயாரிப்புல தான் எஸ்பி சக்திவேல் இயக்கத்துல படம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கான டீசர் வெளியீட்டு விழாவில் தலைவர் தான் வெளியிட்டிருக்காரு. என்ன எல்லாரும் சொல்றாங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படத்தை எதிர்த்தவங்களே இப்போ அவங்களுடைய பேத்தி படத்துக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க தலைவருக்கு அப்படின்றத பதிவு பண்ணியிருக்காங்க. எது எப்படியோ நீங்க சொல்லுங்க, என்னைக்கா இருந்தாலும் தலைவர் தலைவர் தான், எல்லாரையும் மன்னிச்சு கொண்டு இருக்கிறார். உண்மையிலுமே இவர் மனிதன் கிடையாது, கடவுள், மகான், குரு அப்படின்னு சொல்லலாம். ஓகே நண்பர்களே, நீங்க தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டனும் அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.